அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நீண்ட நாளைக்கு பிறகு இன்னொரு சட்டத்துடன் நாங்கள் வந்திருக்கிறோம். அதை Noon Qutni என்று சொல்லுவார். ஓகே, Noon Qutni குர்ஆனில் ஒரு சிறிய நூன் கஸ்ராவுடன் இருக்கும். அதை தான் Noon Qutni என்று கூறுவார்கள். இங்கே பாருங்கள், ஹைரா, இங்கே ஒரு சிறிய நூன் இருக்கிறது அல்லவா, நூன் கஸ்ரா, இதை தான் Noon Qutni என்று சொல்வார்கள். இது இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா ஆகிய நாடுகளில் உள்ள குர்ஆன்களில் இப்படி இருக்கும். நூன் கஸ்ராவை கொடுத்திருப்பார்கள் குர்ஆனிலே. இது அரபு நாடுகளில் உள்ள குர்ஆன்களில் இப்படித்தான் இருக்கும். இங்கே தன்வீன் இருக்கிறது பாருங்கள், ராவில் தன்வீன் இருக்கிறது, அதாவது ஃபத்ஹத்தைன். இந்த ராவில் ஃபத்ஹத்தைன் அல்ல, வெறும் ஃபத்ஹா தான் உள்ளது. அதற்கு மேல் நூன் கஸ்ராவை கொடுத்துள்ளார்கள். இது சூரத்துல் பக்கரா 180வது வசனத்தில் வரும். சரியா? இதே போல் குர்ஆனில் பல இடங்களில் உள்ளது. தன்வீனுக்கு பிறகு வரும் சொல், அதாவது தன்வீனுக்கு பிறகு வரும் சொல் ஹம்சத்துல் வசலுடன் ஆரம்பித்தால், ஹம்சத்துல் வசல் என்றால் என்ன என்பதை நான் விவரித்து ஒரு வீடியோ செய்திருக்கிறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். இதோ இதைத்தான் ஹம்சத்துல் வசல் என்று சொல்லுவர். ஓகே, இங்கே வெற்று அலிஃபாக இருக்கிறது. இங்கே வசலுக்கு மேல் ஒரு பாதி சாத் உள்ளது. ஓகே, சோ தன்வீனுக்கு பிறகு வரும் சொல் ஹம்சத்துல் வசலுடன் ஆரம்பித்தால்தான் இந்த சட்டம் வரும். ஆனால் இந்தோ பாக் குர்ஆன்களில் தன்வீனுக்கு பதிலாக ஹரக்காத் தான் இருக்கும். சரியா? இங்கே ஹரக்காத். ஹைரன் அல் வசியத்த, அல் வசியத்த அல்ல, நான் அல் வசியத்தை என்று சொல்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரிவதற்கு. ஆனால் சரியான முறையில் நாங்கள் இந்த ஹைரன் என்ற சொல்லை நாங்கள் எழுதினால் இப்படித்தான் இருக்கும், ஹைரன் வசியத்த. இப்போது இங்கே என்ன நடக்கிறது என்றால், இங்கே இரண்டு சாக்கீன்கள் சந்திக்கிறது. புரியுதா? ஹைரன் வசியத், இங்கே இரண்டு சாக்கீன்கள் சந்திக்கிறது. அதன்படிதான் இந்த நூன் குத்னியின் சட்டமும் இருக்கிறது. பார்ப்போம். அரபு மொழியின்படி இரண்டு சாக்கீன்கள் சந்தித்தால் அதை வாசிப்பது சாத்தியமில்லை. அதனால்தான் நூனில் இருக்கும் சாக்கீனை அகற்றி அதற்கு கஸ்ரா கொடுத்துள்ளனர். அதன்படி ஹைரனில் வசியத்து, ஹைரனில் வசியத்து. புரியுதா? சாக்கீனை, இந்த நூனில் உள்ள சாக்கீனை அகற்றி அதற்கு கஸ்ரா கொடுத்துள்ளனர். சோ நூன் கஸ்ராவை இந்த லாமோடு சேர்த்து ஓத வேண்டும். ஹைரனில் வசியத்து, ஹைரனில் வசியத்து. ஹைரன் என்று தானே வரும் இங்கே ஃபத்ஹத்தைன். ஹைரன் என்று ஓதுவதை ஹைரனில் வசியத்து. சரியா? இதேபோல் இங்கே நான் குர்ஆனில் எந்தெந்த சூறாக்களில் நூன் குத்னி வருகிறது, எந்தெந்த ஆயத்துகளில் உள்ளது என்பதை இங்கே தெளிவாக கொடுத்திருக்கிறேன். இது இந்த பக்கத்தில் உள்ளது வந்து இந்தியா பாகிஸ்தானில் உள்ள குர்ஆன்களில் இருக்கும் விதம், இது வந்து அரபு நாடுகளில் இருக்கும் விதம். சரியா? இங்கே பாருங்கள், இங்கே எல்லா நூன் குத்னிகளிலும் நூன் கஸ்ரா கொடுத்திருக்கப்பட்டது. ஆனால் இங்கே இல்லை, வெறும் இங்கே பாருங்கள் தன்வீன் தான் உள்ளது, தன்வீன் தான் உள்ளது இங்கே. தன்வீனுக்கு பிறகு ஹம்சத்துல் வசல், தன்வீனுக்கு பிறகு ஹம்சத்துல் வசல், தன்வீனுக்கு பிறகு ஹம்சத்துல் வசல். ஓகே, ஸோ இதை நீங்கள் மெதுவாக பாஸ் செய்து பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு தேவை என்றால் எந்தெந்த சூறாக்களில் எந்தெந்த ஆயத்துகளில் உள்ளன என்பதை பார்க்கலாம். அதே போன்று இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இப்போது பாருங்கள், சூரா யூசுஃபில் 8வது 9வது வசனங்களுக்கிடையில் வரும் நூன் குத்னி. இது 8வது ஆயத்து முபீனின் என்று முடிவடைகிறது. சரியா? இங்கேயும் பார்க்கலாம், முபீன் என்று முடிவடைகிறது. 9வது வசனம் ஹம்சத்துல் வசலில் இருந்து ஆரம்பிக்கிறது. சோ இங்கே நீங்கள் வக்ஃபு கொடுப்பதானால், அதாவது 8வது ஆயத்தை முபீனில் நீங்கள் நிறுத்துவதென்றால் அங்கே நூன் குத்னி உடைய சட்டம் வராது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? இங்கே நூன் கஸ்ரா கொடுத்திருந்தாலும் நீங்கள் முபீன் என்று நீங்கள் நிறுத்திவிட்டால் இங்கே உக்துலு என்றுதான் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டுமே ஒழிய நிக்துலு என்று ஆரம்பிக்கிறது தவறு. அதே போல் இதுவும் சூரத்துல் கஹ்ஃபில் உள்ளது.
100வது ஆயத் முடிவடைகிறது அர்தா என்று. பிறகு 101வது ஆயத் இங்கே வசல், ஹம்சத்துல் வசலுடன் ஆரம்பிக்கிறது. ஸோ நீங்கள் இதை சேர்த்து ஓதுவதென்றால், இரண்டு வசனங்களையும் நீங்கள் சேர்த்து ஓதுவதானால் அர்தனில்லதீன அப்படி ஓதலாம். இல்லை, நீங்கள் இங்கே வக்ஃபு கொடுக்கிறீர்கள், நிறுத்துகிறீர்கள் என்றால் அர்தா என்று நிறுத்தி அல்லதீன அப்படித்தான் ஆரம்பிக்க வேண்டும். நில்லதீன என்று ஆரம்பிக்க கூடாது. சரியா? புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன், தெளிவாகவும் இருக்கும் என்று நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஏதாவது உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் செய்து என்னிடம் கேட்கலாம். சரியா? ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கசீரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.